6 6 6 6. Come on come on come on come on come on. Yeah! மா தண்ணி. இவனா? ஹலோ சார். அம்மா, லேப்டாப்ல சார்ஜ் கொஞ்சம் கம்மியா இருக்கு, சார்ஜர் ஆன் பண்றியா please? Yeah sir.
Hello Sharnitha, how's work going?
Working on it sir, full time. ஆக்சுவலாக நீங்கள் தான் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க.
Oh சாரிம்மா சாரிம்மா, please carry on. If you any doubt please call me, okay?
கண்டிப்பாக சார், உங்களுக்கு தான் கால் பண்ணுவேன்.
ஓகேம்மா, bye.
Bye sir.
Oh one second one செகண்ட்மா, work எப்போம்மா முடியும்?
Night, tonight sir. Yeah.
Okay okay, நான் கூட ஒன் செகண்ட் பயந்துட்டேன், நீங்கள் ஏதோ டுமாரோன்னு சொல்கிறீங்களோன்ட்டு. நீங்கள் போகிற ஸ்பீடை பார்த்தா இன்னும் 1 ஹவரில் கூட முடிச்சிருவீங்க போல இருக்குது. ஓகேம்மா, வச்சுட்டுமா, பாய் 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 ஷர்னி, பாய்.
ஷர்னியா, இருடா, உன் ஒய்ஃப் கிட்ட போய் சொல்லித்தரேன். ஜாலியாக டிவி பார்க்கும்போது ஸ்கிப் பண்ண முடியாத ஆட் வந்தால் நமக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகும். அதே மாதிரி தாங்க இந்த ஆஃபீஸ் கால்ஸ், அதுவும் இந்த மேனேஜர்ஸ். இப்போ மோட்டிவேஷனே இல்லாமல் எப்படிங்க ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறது? மா, வேலை செய்யவே தோணலம்மா.
அப்போ செய்யாத.
மா, என்னம்மா இப்படி சொல்லிட்ட? என்னை எவ்வளோ திட்டி மோட்டிவேட் பண்ணுவ? அப்பா திட்டினா மட்டும் ஒரு வெறி வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீ வேலை செய்வ, அந்த மாதிரி என்னை திட்டுமா. Come on.
ஷர்னி, நீ என்ன குழந்தையா? வேலை செய்ய பிடிக்கலன்னா செய்யாத, விட்டுரு, கல்யாணம் பண்ணிக்கோ. நேற்று கூட ஒரு பையன் ஃபோட்டோ பார்த்தேன்.
Okay stop, motivation over. வேலை செய்ய மோட்டிவேஷன் கேட்டால் வாழ்க்கை பூரா வீட்டு வேலை செய்ய மோட்டிவேஷன் கொடுக்குது. என்ன பண்ணலாம்? அக்கா, நான் வேலையை குவிட் பண்ண போறேன்.
ம், பண்ணிருப்போ. Good good. அக்கா ஒரு ஆளா டே நைட் கஷ்டப்படுறாளே, ஃபினான்ஷியலி ஹெல்ப் பண்ணா பேர்டன் குறையும். ஏதாவது இருக்கா உனக்கு? இல்ல, ஜாலியா வந்து சொல்ற.
அக்கா, எனக்கு வேலை செய்ய பிடிக்கல, அதான்.
ஹோ, நாங்கெல்லாம் மட்டும் என்ன பிடிச்சா செஞ்சுட்டு இருக்கோம், வேற வழி இல்ல, எல்லாரும் வேலை செஞ்சுதான் ஆகணும். என்னடி சிரிக்கிற?
இந்த மோட்டிவேஷன் தான் எதிர்பார்த்தேன். இப்போ பார், நைட்டுக்குள்ள ப்ராஜெக்டை எப்படி முடிக்கிறேன்னு. இது ஒர்க் அவுட் ஆகும். அக்கா, நான் வேலையை குவிட் பண்ண போறேன்.
ம், பண்ணிடுறி. அதான் அக்கா நான் இருக்கேன்ல. பிடிக்காத வேலையை செய்யறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். உனக்கு பிடிச்சதை நீ பண்ணு. எனக்கு ஒரு அக்கா இருந்தா கண்டிப்பா நான் வேலையை விட்டுருப்பேன்.
என்னக்கா நீ உன் பாசம் பாயசம்லாம் இப்பதான் காமிப்பியா? சீப்பா.